தேவன் பசியுள்ளவர்களை நன்மையினால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் என்று மரியாள் லூக்கா ஒன்று ஐம்பத்தி மூன்றில் வெளிப்படுத்தினாள். இங்கே பசி என்பது தேவனுக்கான ஆத்மாவின் வாஞ்சை, நீதி, சத்தியம், உள்ளான ஆவிக்குரிய மாற்றம் மற்றும் அவரது பிரசன்னத்திற்கான ஏக்கத்தை குறிக்கிறது. இத்தகைய பசியுள்ளவர்களை தேவன் ஆவிக்குரிய நன்மைகளால் நிரப்புகிறார். ஐஸ்வர்யம் என்றால் ஆவிக்குரிய சுய திருப்தியை குறிக்கிறது. ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தங்களுக்கு போதுமான ஆன்மீக அறிவு இருக்கிறது என்று நினைப்பவர்கள், சுயநீதியை சார்ந்து தேவனின் கிருபையை நிராகரிப்பவர்கள், ஆவிக்குரிய மற்றும் மத பெருமை நிறைந்தவர்கள், ஆத்மா ஜீவனுள்ள தேவனை வாஞ்சிக்காதவர்கள். தேவன் தமக்கு இடம் கொடுப்பவர்களை, அவரை தேவை என்று எண்ணுபவர்களை, அவரது பிரசன்னத்திற்காக ஏங்குபவர்களை, அவரது சித்தப்படி அவரது நோக்கத்தை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களை தான் நன்மையினால் நிரப்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆன்மீக பசி பரலோகத்தை ஈர்க்கிறது. ஆன்மீக தன்னிறைவு தேவனின் செயல்பாட்டை நம்முள் தடுக்கிறது. உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் பசி உள்ளவனா இல்லை ஐஸ்வர்யவானா? ஆமென்.